ஹாய், காலைல எழுந்து வரும்போதே ஒரே தண்ணிக்காடு. நைட்டு மழை பெஞ்சிருந்துச்சு போல். என் வீட்டு வாசல்லாம் கூட ஒரே தண்ணி. அப்போ ஆயுத பூஜைக்கு பழங்கள் நாங்கள் வாங்கினோம். அப்புறம் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க கம்பெனியில் பூஜை போட்டாங்கன்னு சொல்லிட்டு பழங்கள் வந்து நிறையா வீட்டில் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைனா வேஸ்ட்டாக இருந்தது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணோம் அப்படின்ட்டு மார்னிங்கே சூடான மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவை உப்புமா தான் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு உப்புமானா ரொம்ப ஃபேவரைட்டு. அதனால் அவருக்கு ரவா உப்புமா பண்ணிவிட்டு லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு, அப்புறம் பருப்பும் கத்தரிக்காவும் போட்டு கூட்டு. எங்கள் அம்மா எப்போவுமே என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, காரக்குழம்பு வச்சா பருப்பு கூட்டு வைக்கணும், பருப்பு குழம்பு வச்சா காரமாக கூட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ இன்றைக்கி தான் நான் என் வீட்டில் செஞ்சுருக்கேன். இந்த பருப்பு கத்திரிக்காய் கூட்டுலாம் ரொம்ப சிம்பிள் தாங்க. பருப்பை வேக வச்சு அதில் மஞ்சத்தூள் கத்தரிக்காய் போட்டு வேக வச்சு உப்பு தேவைக்களை போட்டு தாளிப்பு கொடுத்தா அவ்வளோதான், செம்ம சூப்பராக இருக்கும்.